வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி ஒரு ரோட் சைடு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஆசாரிபாளையத்துக்கு அடுத்தது தோப்பூர். தோப்பூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆளூர் போகிற ரூட்டில் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜோட சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கட்டி பக்காவாக வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக பத்து சென்ட் வருது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்டர் சப்ளையும் எலக்ட்ரிசிட்டி சப்ளையும் இருக்குது. சின்னதாக உள்ள ஒரு வீடும் கட்டி வச்சுருக்காங்க சீட்டு போட்டு. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா பத்து சென்டாட்டும் சேல் பண்ணுவாங்க, அஞ்சு அஞ்சு சென்டாட்டும் தனியாக பிரித்து சேல் பண்ணுவாங்க. வீடு போடுறதுக்குலாம் அருமையான பிளாட்டு, கடைகள் கட்டுறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம பிளாட்லேருந்து ஆசாரிபள்ளம் மருத்துவமனை பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் வீடு போடுறதுக்கோ கடைகள் கட்டுறதுக்கோ லேண்டு தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.